நண்பர்களே, கிரகணம் நேரத்தில் உணவு சாப்பிடக்கூடாது என்பதற்கு காரணம் என்ன? பழமையான நம்பிக்கையா? இல்லையா அதுக்கு பின்னால ஒரு அறிவியல் இருக்கு? நம்ம முன்னோர்கள் சொன்னார்கள், கிரகணம் நேரத்தில் உணவு சாப்பிடக்கூடாது. அது ஒரு ஆன்மீக கட்டுப்பாடு மட்டும் இல்ல, ஒரு அறிவியல் பாதுகாப்பு. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இரண்டும் நேரம் பூமியின் சக்தி மாறுகிறது. கிரகணத்தின் போது சூரியனின் ஒளி குறையும். அந்த நேரத்தில் நம்ம உணவின் சக்தி நம்ம உடலுக்குள் நச்சாக மாறும். கிரகணம் நேரத்தில் நம்ம செரிமான சக்தி குறையும். அந்த நேரத்தில் சாப்பிடும் உணவு உடலில் சீரான முறையில் செரியாது. அதனால் நோய்கள் ஏற்படும் வாய்ப்பு அதிகம். அந்த நேரத்தில் விரதம் இருப்பது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு சுத்திகரிப்பு. நம்ம உள்ளத்தை தூய்மையாக்கும் ஒரு நேரம். கிரகணம் என்பது ஒரு சக்தி மாற்றம். அந்த நேரத்தில் உணவுக்கு இடம் கொடுக்காமல் உணர்வுகளுக்கு இடம் கொடுத்தால் நம்ம வாழ்க்கை ஒளியுடன் இருக்கும். அதனால்தான் கிரகணம் நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்பதற்கு ஒரு ஆன்மீகமும் இருக்கு, ஒரு அறிவியலும் இருக்கு.